கிறிஸ்து இயேசுவினாலே ஜெயம் கொடுக்கிற பிதாவாகிய தேவனை தோத்தரிக்கிறேன். கிருபையாக இந்த நாளிலும் உங்களோடு தேவனுடைய வார்த்தைகளை பகிர்ந்தளிப்பதற்கு ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய பாக்கியத்திற்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நாம் ஜெபித்து தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, மகிமையான இந்த நல்ல நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு கற்றுத்தர இருக்கிற, அது நாங்கள் எதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றீரோ அதை நாங்கள் புரிந்து கொள்ள நீர் எங்களோடு கூட இடைப்படும். விடுதலையோடு உம்முடைய வார்த்தைகள் கடந்து வருவதாக. உம்முடைய வார்த்தைகளுக்கு விரோதமாய் இருக்கிற பொல்லாத கிரியைகளை உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்தில் கடிந்து ஜெபிக்கிறேன். கிருபையும் இரக்கமும் கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். மறுபடியும் இயேசுவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். சிலுவையை பற்றிய ஒரு செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆண்டவர் உதவி செய்வாராக. ஒன்று கொரிந்தியர் முதலாவது அதிகாரம் பதினெட்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரட்சிக்கப்படுகிற நமக்கோ சிலுவை பற்றிய உபதேசம். இப்போ சிலுவை அப்படின்னு சொன்ன உடனே அது சாபத்தீடானது அப்படின்னு நம்ம எண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் சாபங்களை மாற்றி இருக்கிறார். ஆண்டவரையும் நம்மையும் இணைக்கின்ற ஒரு பாலமாகவும் சக மனிதர்களோடு அன்பு பாராட்டக்கூடிய தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் அது இருக்கிறது. சிலுவை என்கிற ஒரு வார்த்தையை நம்ம கேட்கும் பொழுதெல்லாம் அது பாடுகள் நிறைந்தது, நெருக்கங்கள் நிறைந்தது என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு அந்த சிலுவை அப்படிங்கிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கும் பொழுதெல்லாம் நம்ம எதை நினைக்கணும், நமக்குள்ள என்ன எண்ணம் வரணும், நமக்குள்ள என்ன மாற்றம் இருந்திருக்கணும் அப்படிங்கிறத குறித்த ஒரு செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வேதவசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது பாருங்கள். எபேசியருக்கு எழுதின நிருபம் இரண்டாவது அதிகாரம் பதினாறாம் வசனம் இப்படி சொல்கிறது: பகையை சிலுவையினால் கொன்று அதனாலே இருதிறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். இந்த சிலுவையை பார்க்கும் பொழுதெல்லாம் நமக்கு வரக்கூடிய எண்ணம் என்னன்னா, ஒப்புரவாக்கப்பட்ட ஒரு இடம்.
ஒப்புரவாகுதல் அப்படின்னா என்ன? இதுக்கு முன்னால சண்டை போட்டுட்டு பேசாம கிடந்தவங்க, குடும்பம் பிரிஞ்சு பிரிஞ்சு கிடந்தவங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தா மூஞ்ச தூக்கிட்டு போறவங்க, இப்போ இந்த வசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக கல்வாரியிலே தன்னை ஒப்பு கொடுத்த அந்த சிலுவையின் மூலமாய் நம்மை ஒப்புரவாக்கினார் அப்படின்னு அங்க வேதவசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. அப்ப நம்ம இதுல இருந்து என்ன புரிந்து கொள்ளலாம் அப்படின்னா, பகையை கொன்ற இடம். சிலுவையை பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய எண்ணம், ஐயோ பரிதாபமா இயேசுவை கொன்னுட்டானோலே, நோ, அதை நினைக்கப்படாது. பகையை கொன்ற இடம், பகையை கொன்ற இடம் இதுதான். அந்த பகையை கொன்ற இடத்திலே இருக்கக்கூடிய கிறிஸ்துவை நம்ம பார்க்கும் பொழுதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலும் பகை உணர்வோடு நாம் இருக்கக்கூடாது. இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்குள்ளே நிறைய பகை உணர்வுகள் இருக்கிறது. மற்ற மனிதர்களுக்குள்ளே பகை உணர்வுகள் இருக்கிறது. ஊழியர்களுக்குள்ளே பகை உணர்வு இருக்கிறது. போதகர்களுக்குள்ளே பகை உணர்வு இருக்கிறது. பேராயர்களுக்குள்ளே பகை உணர்வு இருக்கிறது. திருச்சபையிலே முக்கிய பொறுப்பாளர்களாக இருக்கிறவர்களுக்குள்ளே பகை உணர்வு இருக்கிறது. பல சந்தர்ப்பங்களை ஒருவரை ஒருவர் தாக்கி பேசுவதும், ஒருவரை ஒருவர் மடங்கடித்து பேசுவதும், அவனை விட நான் பெரியவன், என்னை விட அவன், இப்படிதான் போய்கிட்டு இருக்கு பகை உணர்வு. இது ஏன் இருக்குது அப்படின்னா, அந்த சிலுவை பகையை கொன்ற இடம் என்பதை தங்களுடைய பெர்சனல் லைஃப்ல, தனிப்பட்ட வாழ்க்கையில உணராம இருந்ததுனாலதான், அந்த உணர்ச்சிகள் இல்லாதனாலதான், அந்த புரிந்து கொள்ளுதல் இல்லாதனாலதான். சில நேரங்கள்ல சில மனிதர்கள் ஆலயத்திற்கு வந்தாலே சண்டை போடணும்னே வருவான், போதகர்களை கேள்வி கேட்கணும்னே வருவான், கமிட்டி மெம்பர்களுக்கு விரோதமான சில காரியங்களை செய்யணும்னே வருவான், பகை உணர்வோடு வருவாங்க. இந்த சிலுவையை நீங்க பார்க்கும் பொழுதெல்லாம் இந்த பகை உணர்வு நமக்குள்ள இருக்கக்கூடாது. அந்த பகை உணர்வை மாற்றிய இடம் அது, கொன்ற இடம் என்று கூட நம்ம சொல்லலாம். ஐயா, நான் ஒரு காலத்துலதான் சண்டை போட்டுட்டு கிடந்தேன். ஆனா இயேசு கல்வாரியில சிந்தின ரத்தத்தினால அந்த சிந்தனையெல்லாம் மாத்தினார், சிந்தனையெல்லாம் மாத்தினார். ஒருவருக்கு ஒரு அன்பின் அடிப்படையிலே, ஐக்கியத்தின் அடிப்படையிலே, கிறிஸ்து நம்ம மேல் வைத்த அன்பு பெரியது அப்படிங்கிற உள்ளான எண்ணங்களின் அடிப்படையிலே நாம் இந்த காரியங்களை செய்வதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக.
என கண்பானவர்களே, நீங்கள் இன்னும் பகை உணர்வோடு இருக்கிறீர்களா? அப்படி இருந்தால் அந்த சிலுவையின் மூலமா இன்னும் நீங்கள் மாற்றப்படலைன்னு தான் அர்த்தம். மாற்றப்படல, இதுதான் இந்த மாற்றம் உங்களுக்குள்ள கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா இயேசு கிறிஸ்து தனக்கு எதிராய் வந்தவர்களையும் அன்பாக நேசித்தார். சிநேகிதனே என்று சொன்னார். தெரியாம சொல்லல, இவன் தான் தன்னை காட்டி கொடுப்பான் அப்படின்னு தெரிஞ்சிருந்து சொன்னார். சில திருமண்டலங்களிலே தேர்தல் காலம், நிறைய திருமண்டலங்கள்ல தேர்தல் வரும்பொழுதெல்லாம் குடும்பங்களுக்குள்ளே கூட விரிசல் வரக்கூடிய அளவிற்கு இருக்கிறது. யாராவது ஒருவன் தனக்கு விரோதமாய் ஓட்டு போட்டு விட்டால் அவனை கண்ட பேசுறதே இல்லை. இது சில சபைகள்ல பார்த்தா நம்ம குடும்பம்லாம் ஒன்னா இருக்கணும், நம்ம குடும்பத்துல உள்ளவன் தான் மூப்பரா வரணும், இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சகோதர சிநேகம் அங்க இல்ல, பகை உணர்வோடு இருக்கிறாங்க. காரணம், அவர்கள் சிலுவையை முன்னிறுத்தவில்லை. அந்த சிலுவையின் மூலமாய் வரக்கூடிய காரியங்களை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. சிலுவையை பார்க்கும் போதெல்லாம் அந்த பகை உணர்வை எல்லாம் நம்ம துறந்துடணும். எப்படி துறக்கிறது? என்னையவே இயேசு மன்னித்தாரே, என்னுடைய தவறுகளுக்கு நான் தண்டிக்கப்பட்டிருப்பேனே என்றால், என்னுடைய கால்கள் செய்த தவறுக்கு தண்டிக்கப்பட்டிருந்தா என்னைக்கோ நான் ஊனமா இருந்திருப்பேன். என் கைகள் செய்த தவறுக்கு நான் தண்டிக்கப்பட்டிருந்தா என் கை ஆக்ஷன் இருந்திருக்காது. நான் பேசின வார்த்தைகளுக்கெல்லாம் நான் தண்டிக்கப்பட்டிருந்தா என்னைக்கோ வாய் கோளாறாயிருக்கும். என் கண்களுடைய தவறுகளுக்கெல்லாம் ஆண்டவர் தண்டனை கொடுத்திருந்தால் கேட்கவே முடியாது. எனினும் ஆண்டவர் நம் மீது அன்பு வைத்து, நீ இப்படிப்பட்டவன் தானே, நீ இப்படிப்பட்டவன் தானே என்கிற சொல்லே இல்லாமல் அவர் அன்பை காட்டினாரே. எனவே இந்த பகை உணர்வை கொன்று போட்ட இடம்தான் இந்த சிலுவை என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு, சண்டை போடுறதுக்கு காரணம் இருக்கலாம், உங்களை தப்பா நினைச்சதுக்கு காரணம் இருக்கலாம், பரவாயில்ல பரவாயில்ல, அன்பை வெளிப்படுத்துங்கள், சகோதர சிநேகத்தை வெளிப்படுத்துங்கள். சிலுவை பகையை கொன்ற இடம் என்பதை நீங்கள் உங்களுடைய மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக கலாத்தியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. கிறிஸ்துவின் உடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். புரியும்படியான வார்த்தை. பைபிளில் உள்ள எல்லா வசனமும் புரியாது, ஆனா சில வசனங்கள் படித்த மாத்திரத்திலே நமக்கு புரியும். அப்படி ஒரு வார்த்தைகளில் இதுவும் ஒன்று. கிறிஸ்துவினுடையவர்கள், கிறிஸ்துவினுடையவர்கள், நான் கிறிஸ்துவுக்கு சொந்தக்காரனா இருக்கிறேன் அப்படின்னா அவங்கெல்லாம் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப என்ன அர்த்தம்னா, உலக ஆசையை கொன்று போட்ட இடம்தான் அந்த சிலுவை.
ஐயா, எனக்கு இந்த உலக பிரகாரமாய் நிறைய ஆசைகள் உண்டு. இப்ப இந்த ஆசையெல்லாம் இப்பொழுது சீல் வைக்கப்பட்டிருக்கிறது, கொண்டு போடப்பட்டிருக்கிறது. அன்னைக்கு ஒரு நாள் ஒரு கணவர் பேசிக் கொண்டிருந்தார். எனக்கு என்வி ரொம்ப பிடிக்கும், என் மனைவிக்கு அது பிடிக்காது. அதனால நான் என்னையும் மாத்திக்கிட்டேன். என் ஆசையெல்லாம் கொண்டு போட்டு என் மனைவிக்கு ஏற்றபடி நான் என்னை மாற்றிக்கொள்ளுகிறேன். அன்பின் அடிப்படையில், அதிகாரத்தின் அடிப்படையில அல்ல. நீங்க உலக பிரகாரமாய் நிறைய ஆசைகள் இருக்கிறது. திருமண்டல அரசியலாக இருந்தாலும் சரி, உலக பிரகாரமான அரசியலாக இருந்தாலும் சரி, பதவி, சேர் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய ஆசை இருக்குது. அநேக பணக்காரர்கள் தங்களுக்கு பதவி கிடைத்தால் போதும் என்று சொல்லி பல கோடிகளை செலவழிக்கிற தன்மைகளை எல்லாம் நம்ம பார்க்கிறோம். நான் கிறிஸ்துவின் உடையவனாய் சிலுவையை பார்க்கும் பொழுதெல்லாம் இந்த உலக பிரகாரமான ஆசைகளிலே நான் மூழ்கி விடாதவனாய், அதை அனுபவிக்கணும், இதை அனுபவிக்கணும், சின்ன வயசுல அதை வாங்கிடணும், இதை வாங்கிடணும். இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல ஆசைகளினால் வறுமைக்கு நேராய் சென்ற குடும்பங்கள் இருக்கிறார்கள். மற்றவர்களுடைய பார்வையிலே நான் சிறந்தவனாய் காட்ட வேண்டும் என்பதற்காய் தங்களை தாங்களே கெடுத்துக் கொள்ளக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். உங்க வசனம் என்ன சொல்கிறது? கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். சிலுவையை பார்க்கும் போதெல்லாம், ஆண்டவரே எனக்கு இதெல்லாம் ஆசை, ஆனால் உமக்காக நான் அதை அடக்கி கொள்கிறேன். அதனாலதான் போதும் என்கிற மனது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு நிறைய பேருக்கு திருப்தி உள்ள வாழ்க்கை இல்லை. ஆண்டவர் போதும் என்கிற வாழ்க்கையினால் நம்மை அருமையாக நடத்துகிறார், மேன்மையாக நடத்துகிறார், ஆச்சரியமாக நடத்துகிறார், அற்புதமாக நடத்துகிறார். ஆண்டவர் நடத்தக்கூடிய காரியங்கள் மிகவும் உன்னதமானது, மிகவும் பெரியது, மிகவும் ஆச்சரியமானது, மிகவும் அற்புதமானது. என் வாழ்க்கையில இந்த உலகத்தை அனுபவிக்க நிறைய சூழ்நிலைகள் வந்துச்சு. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது ஆண்டிலே பெங்களூரிலே படிக்கக்கூடிய வாய்ப்பை ஆண்டவர் கொடுத்தார். சக மாணவர்கள் உலகத்தை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி பல்வேறு வகையான கேளிக்கை காரியங்கள், பல்வேறு வகையான போதைகள், பல்வேறு வகையான காரியங்களுக்கெல்லாம் தங்களை அடிமைப்படுத்தி இருப்பார்கள். என்னை பார்த்து அவர்கள் சொல்லக்கூடிய காரியம், என்னையா நீ இன்னும் உலகத்தை அனுபவிக்காம இருக்கிய, உலகத்தை அனுபவிக்க.
ஆசைகளை சிலுவையின் மூலமாய் கொன்றிருக்கிறேன். எனக்கு அப்படிலாம் இருக்க ஆசைதான், ஆனா என் ஆண்டவர் அந்த ஆசைகளை எல்லாம் துறப்பதற்குரிய பலனையும் கிருபைகளையும் ஆண்டவர் தந்திருக்கிறார். உலகத்தை அனுபவிக்கிறதற்காக ஆண்டவர் இந்த உலகத்திற்கு வரல, நம்ம ஆசீர்வதிக்கல. நீங்க உலகத்துல மக்கள் நம்மளை பெருமையா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த உலகத்துல மக்கள் நம்மளை அப்படி நினைக்கணும் இப்படி நினைக்கணும்னு தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆண்டவரால் அந்த சிலுவையை பார்க்கும் பொழுதெல்லாம் என் ஆசை கொல்லப்பட்ட இடம், உலக ஆசையை துறந்த இடம். நீ உலகத்தினுடைய பெருமைக்கான ஒரு வாழ்க்கை அல்ல, கிறிஸ்து விரும்புவதற்கான ஒரு வாழ்க்கை நம்மிடத்துல காணப்பட வேண்டும், காணப்பட வேண்டும். நேற்று ஒரு நாள் ஒரு சகோதரரோடு பேசிக் கொண்டிருந்தார். அவர் சொன்னார், நான் ஆண்டவருடைய பிள்ளையா, அவர் ஆண்டவருடைய பிள்ளையா நான் இருக்கிறதெல்லாம் நான் கேட்கறதெல்லாம் அவர் தந்துதான் ஆகணும் அப்படின்னு அவர் சொன்னார். அவர் என்ன அர்த்தத்துல சொன்னார்னு எனக்கு புரியவே இல்லை. வேத வசனத்தை அவர் புரிந்த பாடு அல்ல. அவராகவே அவருடைய பிள்ளைகளுக்கு சில காரியங்களை செய்வார். நான் அவருடைய பிள்ளையாயிருந்தால் உலக ஆசைகளை சிலுவையிலே கொன்று போட்ட இடத்தை நான் என்னுடைய சிந்தைகளிலே நான் கொண்டிருப்பேன். என்னுடைய வாழ்க்கையில மிக கவனமா இருக்கணும். நீங்க ஆசைதான் நிறைய பேருக்கு கேடான காரியங்களை கொண்டு வந்துருது. ஐயோ, நான் அப்படி ஆசைப்பட்டுட்டேனே, இப்படி ஆசைப்பட்டுட்டேனே, அதனால எனக்கு போச்சு. ஆசைகளை கொல்லுவோம். இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான காரியங்களை ஆண்டவரே உங்களுக்கு செய்வதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, மூன்றாவது மிக முக்கியமான ஒரு காரியம் என்ன அப்படின்னா, ஒன்று கொரிந்தியர் முதலாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் சொல்கிறது பாருங்கள். ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அப்படின்னு போட்டிருக்கு. ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அப்படின்னா பாதுகாக்கப்படுகிற நமக்கோ, மீட்பை பெற்றுக் கொள்ளுகிற நமக்கோ, விடுதலையை அனுபவிக்கிற நமக்கோ அப்படிங்கிற பொருட்பட நாம் அதை புரிந்து கொள்வோமே என்றால், சிலுவையை பார்க்கும் போதெல்லாம் இந்த சிலுவை எனக்கு மீட்பை பெற்றுக் கொடுத்திருக்கிறது, மீட்பை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. எப்படி? ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். நான் சுமக்க வேண்டியதெல்லாம் அவர் சுமந்துட்டார் ஐயா. நான் சுமக்க வேண்டிய பாரங்கள், நான் சுமக்க வேண்டிய பாடுகள் இயேசு கிறிஸ்து சிலுவையில சுமந்ததுனால தான் நான் மீட்பை பெற்றிருக்கிறேன்.
ஒரு காலத்துல அழிவுக்கு நேராக வாழ்ந்து கொண்டிருந்தவன், அழிவுக்குரிய காரியங்களை செய்து கொண்டிருந்தவன், மனம் போன போக்கிலே ஓடிக்கொண்டிருந்தவன். இளைய குமாரனுடைய சம்பவத்தை ஆண்டவர் சொல்வதற்கு அதுதான் காரணம். அப்பாவை புரிந்து கொள்ளாமல் தான் மனம் போன போக்குல ஓடணும் அப்படின்னு நினைச்சான் இளைய குமாரன். நம்முடைய பங்குகளை எல்லாம் கேட்டு வாங்கினான். கேட்டா அவன் பிள்ளை உரிமையோடு வாங்கினான் அப்படின்னு சில சொல்லுவாங்க. அப்ப அப்பா நிறைய ஆலோசனை சொல்லியிருப்பார். ஆலோசனைகளை அலட்சியம் பண்ணினான். எனக்கும் இந்த உலகத்துல வாழ முடியும், எனக்கும் இந்த உலகத்துல சாதிக்க முடியும், அப்பா இல்லாம என்னால முடியும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் ஏன் ஓடனா? நோ, முடியல. இந்த உலகத்தை அனுபவிக்கிறதற்காக தான் மனம் போன போக்குல போனான். ஒரு காலகட்டம் வந்துச்சுது, சாப்பிடுவதற்கு கூட வழி இல்லை. ஆண்டவர் உங்களுக்கு நல்ல திறமையை கொடுத்திருக்கலாம், ஞானத்தை கொடுத்திருக்கலாம், கல்வியை கொடுத்திருக்கலாம், தொழிலை கொடுத்திருக்கலாம். இவைகளெல்லாம் என் ஆண்டவரால் எனக்கு கிருபையாக கிடைத்தது என்று எண்ணி அந்த ஆண்டவருக்கு நன்றி உள்ளவங்களா இருக்கணும். ஒரு காலத்துல ஒன்றுமில்லாமல் இருந்தோம், ஆண்டவர் எங்களுக்கு இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் செய்திருக்கிறார் என்கிற நல்மன சாட்சியோடு கூட ஆண்டவரை நீங்கள் சேவிக்கிற மக்களாக உங்களை நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டும். அவைகள் இல்லாமல் இது என் ஞானத்தினால் வந்தது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மீட்பை நாம் பெற முடியாது. நம்முடைய பாவங்களுக்கு தக்கபடி ஆண்டவர் நம்மை தண்டிக்கல. நம்முடைய பாவங்களை அவர் கல்வாரி சிலுவையிலே அவர் மன்னித்தார். எவன் ஒருவன் எப்பேற்பட்ட பாவியாய் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட துன்மார்க்கனாய் இருந்தாலும் சரி, வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்திலே சாவதை அவர் விரும்புவதில்லை. ஆண்டவரை நோக்கி கதறும் பொழுது, தங்களுடைய தவறுகளுக்காக மனஸ்தாபப்படும் பொழுது, ஆண்டவரே நான் பாவி, ஆண்டவரே என் பாவங்களை மன்னியும் என்கிற ஒரு சிந்தனை உங்களுக்குள்ளே வரும் என்றால் ஆண்டவர் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு தயை பொருத்தி இருக்கிறார். என்னுடைய வார்த்தைகளை கவனித்துக் கொண்டிருக்கிற அன்பான சகோதர சகோதரிகளே, பெற்றோர்களே, தம்பிமார்களே, நீங்கள் யார் எனக்கு தெரியாது, எந்த இனம் எனக்கு தெரியாது, எந்த மதம் எனக்கு தெரியாது. பாவங்களிலே உழண்டு கொண்டிருக்கின்றீர்களோ, இந்த பாவங்களிலே உழண்டு கொண்டிருக்கிற உங்களுக்கு ஒரு மீட்பு வேண்டும் என்றால் சிலுவையிலே தன்னை ஒப்பு கொடுத்த இயேசு கிறிஸ்து தான் உங்களை பாவ வாழ்க்கையிலிருந்து மீட்க முடியும். அதற்காகவே ரத்தம் சிந்தினார். இந்த சிலுவையை பார்க்கும் பொழுதெல்லாம் ஐயா, அழிவுக்குரிய காரியங்களை செய்து கொண்டிருந்த பாவங்களிலே ஊறி போயிருந்த என்னை இந்த சிலுவைதான் ஐயா என்னை மீட்டியது, இந்த சிலுவைதான் ஐயா எனக்கு வாழ்வு கொடுத்தது. சிலுவையை பார்க்கும் பொழுதெல்லாம் உங்களை மீட்டெடுத்த இடம் என்பதை நீங்கள் உங்களுடைய சிந்தனைகளிலே புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.
எத்தனை உண்மையான ஒரு காரியம், எத்தனை மேன்மையான ஒரு காரியம். அப்ப அந்த சிலுவையை பார்க்கும் போதெல்லாம் அது உங்களை மீட்ட இடம், ஞாபகம் வச்சுக்கிடுங்க அதை. ஒருவேளை நீங்கள் டாலரை டிசைனா போடலாம், விதவிதமா அலங்காரமா வைக்கலாம். நிறைய ஆலயங்கள்ல சிலுவெல்லாம் வச்சிருப்பாங்க. ஏன்? அது விக்கிரக வணக்கத்திற்காக அல்ல. அந்த சிலுவையை பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு ஒரு எண்ணம் வரணும், ஐயா இந்த சிலுவை மூலமாக எனக்கு மீட்பு கிடைச்ச ஐயா, இந்த சிலுவை மூலமா எனக்கு மீட்பு கிடைச்ச ஐயா, பாவத்துல ஊறி போனேன். இப்ப இளையகுமாரனை பாருங்க, அவன் அயோக்கியம்தான், துன்மார்க்கமாதான். ஆனா ஒரு நாள் அப்பா கிட்ட வந்தான். ஆண்டவர், நீ இப்படி போனவன் தானே, நீ இப்படி பண்ணவன் தானே, சொல் பேச்சை கேட்காம போனவன் தானே, என் வார்த்தையை மீறி போனவன் தானே, சொத்துக்களெல்லாம் அழிச்சிட்டு வந்துதானே நிக்கிற, போ, ஏன் கண்ணு முன்னால நிக்காத அப்படின்னு சொல்லல. தன்னுடைய தவறை உணர்ந்து தகப்பனிடத்திலே வரும் பொழுது தகப்பன் அவரை அணைத்துக் கொள்ளுகிறார், முத்தமிடுகிறார், சேர்த்துக் கொள்ளுகிறார். இதுதான் ஐயா மீட்பு. பாவங்களை பாராதபடி பற்றி கொள்ளுகிற ஆண்டவர். நீங்கள் செய்கிறது தவறு அப்படிங்கிற உணர்வோடு கூட நீங்கள் செயல்படுவீர்களே என்றால், இன்னைக்கு எனக்கு அருமையான ஒரு கண்டென்ட் ஒன்று வந்துச்சு. இது என்ன கண்டென்ட் அப்படின்னா, இன்னைக்கு நிறைய பேர் காணிக்கை கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். அநியாயமாய் வரக்கூடிய சம்பாத்தியத்துல நீங்க காணிக்கை அள்ளி கொடுத்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு சாபமா இருக்கும் அப்படின்னு அதில் போட்டிருந்துச்சு. எனக்கு புல்லரிச்சு போச்சுது. இன்னைக்கு நிறைய பேர் தவறான இழிவான காரியங்களை சம்பாதித்துக் கொண்டு கணக்கிலே வராத பணங்களை எல்லாம் ஒருவேளை வெள்ளை பணமாக அக்கவுண்ட் டிரான்ஸ்பர் பண்ணுவதை கூட அவர்கள் மறந்து அல்லது அதற்கு இடம் கொடுக்காமல் கட்டுக்கட்டாக பணங்களை கொடுக்கக்கூடிய அயோக்கியர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். காரணம், இப்படியெல்லாம் செஞ்சாச்சுன்னா விமோச்சனம் கிடைச்சிராதா, ஆலயம் கட்டி கொடுத்தாச்சுன்னா ஏதாவது ஒரு வித்தியாசம் வந்துடாதா, பேரு புகழுக்காக செய்கிற மக்கள். ஆண்டவரால் மீட்கப்பட்டவர்களாக நீங்கள் இருந்தால் இப்படிப்பட்ட ஒரு இழிவான செயல்களை நாம் தொடர்ந்து நம்ம செய்ய மாட்டோம். ஆண்டவரே, நாங்கள் சிலுவையை பார்க்கும் பொழுதெல்லாம் நான் மீட்கப்பட்டிருக்கிறேனா அதை உணரணும். மூணு காரியம் சொன்னேன். ஒன்று, இந்த சிலுவையை பார்க்கும் போதெல்லாம் பகை உணர்வு என்னை விட்டு போயிருக்கா? இந்த சிலுவையை பார்க்கும் போதெல்லாம் உலக ஆசையை நான் துறந்திருக்கிறேனா? இந்த சிலுவையை பார்க்கும் போதெல்லாம் நான் மீட்பை பெற்றிருக்கிறேனா? கேள்வியை கேட்டு பாருங்க. இல்லைன்னா ஆண்டவரே எனக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பகை உணர்வை மாற்றும், உம்முடைய ரத்தத்தினால என்னை கழுவும். நான் சின்ன சின்ன விஷயங்களுக்கு ரொம்ப ஆசைப்படுதான் ஆண்டவரே. தலைக்கு மிஞ்சின ஆசை எனக்கு வந்துருது, தகுதிக்கு மிஞ்சின ஆசை எனக்கு வந்துருது. ஆண்டவரே, நீர் விரும்புகிறபடி எங்களை ஆசீர்வதியும். இந்த ஆசையின் மூலமாக நாங்கள் அழிக்கப்பட்டு விடாதபடி நீர் எங்களை காத்துக்கொள்ளும். அப்படி நீ செய்ய போகிற அந்த காரியங்களை நினைக்கட்டும்.
அந்த சிலுவையை பார்க்கும் பொழுதெல்லாம் நான் மீட்பை அடைந்திருக்கிறேனா, இதுவரை செய்த பாவங்களுக்கெல்லாம் இயேசு என்னை மன்னித்திருக்கிறார் என்கிற நிச்சயம் உள்ள ஒரு வாழ்க்கை. அந்த நிச்சயம் நமக்குள்ள வந்துச்சுன்னா அனுதினமும் நம்மை பரிசுத்தமாக காத்துக்கொள்ளக்கூடிய கிருபைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியுமே. ஆண்டவரே, இதை நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்தரணும். இன்னைக்கு தொலைக்காட்சியிலே கேட்கிற அநேக செய்திகளை பார்க்கும் பொழுதெல்லாம் எனக்கும் ஆண்டவர் அற்புதம் செய்ய மாட்டாரா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் செய்யக்கூடிய அற்புதத்தை பாருங்கள். சிலுவை உங்களுக்குள் இருக்கக்கூடிய பகை உணர்வை மாற்றுகிறது. சிலுவை உங்களுக்குள் இருக்கிற உலக ஆசையை மாற்றுகிறது. சிலுவை உங்களுக்குள் இருக்கக்கூடிய பாவ எண்ணங்களிலிருந்து உங்களை விடுவித்து ஒரு பெரிய மீட்பை உங்களுக்கு தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இதை நானும் அனுபவிக்கிறேன். இது கிறிஸ்தவர்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒன்று அல்ல. கிறிஸ்துவை புரிந்து கொள்கிற ஒவ்வொருவரும் கூட இந்த சிந்தையோடு கூட செயல்படுவதற்கு ஆண்டவர் நமக்கு ஒத்தாசை தரணும். ஆண்டவர் நமக்கு கிருபை பாராட்டணும். ஆண்டவர் நமக்கு அனுக்கிரகம் தரணும். ஆண்டவரால் நமக்கு அந்த மேன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய பலனை தந்து அனுபவிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்யணும். கண்களை மூடுவோமா? சில நிமிடங்கள் ஆண்டவரை நோக்கி நாம் பார்ப்போம். இன்னும் உங்களுக்கு பகை உணர்வு இருக்கிறதா? சில நபர்களை பார்க்கும் பொழுது உள்ளுக்குள்ள எரிச்சல் வருகிறதா? இப்படி எனக்கு துரோகம் பண்ணிட்டானே என்கிற எண்ணங்கள் வருகிறதா? அந்த சிலுவையை நோக்கி பாருங்கள். அது பகையை கொன்ற இடம். இன்னும் உலக பிரகாரமான ஆசைகள் மேலோங்கி நிற்கிறதா? சிலுவையை பாருங்கள். அது ஆசையை கொன்ற இடம். இனி நான் அல்ல, எனக்குள் வாசம் பண்ணுகிற என் ஆண்டவர். சிலுவையை பார்க்கும் பொழுதெல்லாம் நான் மீட்பை அடைந்திருக்கிறேனா? அது மீட்பை பெற்றுக் கொடுத்த இடம். ஏற்கனவே ஆண்டவர் இவைகளையெல்லாம் சம்பாதித்து வைத்திருக்கிறார். இவைகளை அனுபவிக்கணும் நம்ம. அதற்கு என்னை தகுதிப்படுத்தும் ஆண்டவரே. கேட்போமா? நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காக நன்றி அப்பா. தெளிவாக எங்களோடு பேசியிருக்கிறீர். சிலுவையை பார்க்கும் போதெல்லாம் எங்களுக்குள்ள வரக்கூடிய என்ன என்ன அப்படிங்கிறத நாங்கள் அறிந்திருக்கிறோம். இதை எங்கள் வாழ்க்கையில செயல்படுத்தக்கூடிய ஞானமுள்ள இருதயத்தை எங்களுக்கு தாரும். அப்படி செய்ய போகிறதற்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து உம்முடைய மகிமையான பிரசன்னத்தினால் எங்களை வழி நடத்தும். கிருபையும் இரக்கமும் கூட இருக்கட்டும். உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.